பாகமும் அதிகாரம் இருபத்தி நான்கு ஒருவன் ஒரு ஸ்திரியை விவாகம் பண்ணி கொண்ட பின்பு அவளிடத்தில் லட்சியான காரியத்தைக் கண்டு அவள் மேல் பிரியமற்றவனானார் அவன் தள்ளுதலின் சீட்டை எழுதி அவள் கையிலே கொடுத்து அவளை தன் வீட்டிலிருந்து அனுப்பிவிடலாம் அவள் அவனுடைய வீட்டை விட்டு போன பின்பு வேறொருவனுக்கு மனைவியாகலாம் இந்த அந்த இரண்டாம் புருஷனும் அவளை வெறுத்து தள்ளுதலின் சீட்டை எழுதி அவள் கையிலே கொடுத்து அவளை தன் வீட்டிலிருந்து அனுப்பிவிட்டாலும் அவளை விவாகம் பண்ணின அந்த இரண்டாம் புருஷன் இறந்து போனாலும் அவள் தீட்டுப்பட்டபடியினால் அவளை தள்ளிவிட்ட அவளுடைய முந்தின புருஷன் திரும்பவும் அவளை மனைவியாக சேர்த்து கொள்ளக்கூடாது அது கத்தருக்கு முன்பாக அருவறுப்பானது உன் தேவனாகிய கத்தர் உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் தேசத்தின் மேல் பாவம் வர பண்ணாயாக ஒருவன் ஒரு பெண்ணை புதிதாய் விவாகம் பண்ணியிருந்தால் அவன் யுத்தத்திற்கு புறப்பட வேண்டாம் அவன் மேல் யாதொரு வேலையும் சுமத்த வேண்டாம் அவன் ஒரு வருஷ பரியந்தம் தன் வீட்டில் தன் இஷ்டப்படியிருந்து தான் விவாகமணின ஸ்திரியை சந்தோஷப்படுத்துவானாக திரிகையின் அடிக்கல்லையாவது அதன் மேற்கல்லையாவது ஒருவரும் அடகாக வாங்கக்கூடாது அது ஜீவனை அடகு வாங்குவது போலாகும் தன் ஆகிய இஸ்ரேல் புத்தரில் ஒருவனை திருடி அதனால் ஆதாயம் தேடி அவனை விற்று போட்ட ஒருவனாகப்பட்டார் அந்த திருடன் கொலை செய்யப்பட வேண்டும் இப்படியே தீமையை உன் நடுவிலிருந்து விலக்க கடவாய் குஷ்டரோகத்தை குறித்து லேவியர் ஆகிய ஆசாரியர் உங்களுக்கு போதிக்கும் யாவையும் கவனித்து செய்யும்படி மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள் நான் அவர்களுக்கு கட்டளைட்டபடியே செய்ய கவனமாயிருப்பீர்களாக நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிற வழியிலே உங்கள் தேவனாகிய கத்தர் மெரியாமுக்கு செய்ததை நினைத்துக் கொள்ளுங்கள் பிறனுக்கு நீ ஏதாகிலும் கடனாக கொடுத்தால் அவன் கொடுக்கும் அடகை வாங்க நீ அவன் வீட்டிற்குள் பிரவேசிக்க வேண்டாம் வெளியே நிற்பாயாக கடன் வாங்கினவன் அந்த அடகை வெளியே உன்னிடத்தில் கொண்டு வருவானாக அவன் தரித்திரனானால் நீ அவன் அடகை வைத்துக் கொண்டு நித்திரை செய்யாமல் அவன் தன் வஸ்திரத்தை போட்டு படுத்துக்கொண்டு உன்னை ஆசீர்வதிக்கும்படி பொழுது போகும்போது திரும்ப அந்த அடகை அவனுக்கு கொடுத்து விட வேண்டும் அது உன் தேவனாகிய கத்திற்கு முன்பாக உனக்கு நீதியாயிருக்கும் உன் சகோதரர்களும் உன் தேசத்தின் வாசுலில் உள்ள அந்நியரிலும் ஏழையும் எளிமையமான கூலிக்காரனை ஒடுக்காயாக அவன் வேலை செய்த நாளில்தானே பொழுது போகும் முன்னே அவன் கூலியை அவனுக்கு கொடுத்து விட வேண்டும் அவன் ஏழையும் அதில் மேல் அவலுமாயிருக்கிறான் அதை கொடாவிட்டால் அவன் உன்னை குறித்து கத்திரை நோக்கி முறையிடுவான் அது உனக்கு பாவமாயிருக்கும் பிள்ளைகளுக்காக பிதாக்களும் பிதாக்களுக்காக பிள்ளைகளும் கொலை செய்யப்பட வேண்டாம் அவனவன் செய்த பாவத்தின் நிமித்தம் அவனவன் கொலை செய்யப்பட வேண்டும் நீ அந்நியனுடைய நியாயத்தையும் திக்கற்ற பிள்ளையின் நியாயத்தையும் புரட்டாமலும் விதவையின் வஸ்திரத்தை அடகாக வாங்காமலும் இருந்து நீ எகிப்திலே அடிமையா இருந்ததையும் உன் தேவனாகிய கத்தர் அங்கே அங்கேயிருந்து மீட்டுக்கொண்டு கொண்டு வந்ததையும் நினைப்பாயாக ஆகையால் இப்படி செய்யும்படி நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் நீ உன் பயிரை அறுக்கையில் உன் வயலிலே ஒரு கட்டை மறதியாய் வைத்து வந்தாயனால் அதை எடுத்து வரும்படி திரும்பி போக வேண்டாம் உன் தேவனாகிய கத்தர் உன் கை எல்லாம் உன்னை ஆசிர்வதிக்கும்படி அதை பரதேசிக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதை வைக்கும் விடுவாயாக நீ உன் ஒலிவ மரத்தை உதிர்த்து விட்ட பின்பு கொம்பிலே இருக்கிறதை பறிக்கும்படி திரும்பி போக வேண்டாம் அதை பரதேசிக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைக்கும் விட்டுவிடுவாயாக நீ உன் திராட்சை பழங்களை அறுத்த பின்பு மறுபடியும் அதை அறுக்க திரும்பி போக வேண்டாம் அதை பரதேசிக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைக்கும் விட்டுவிடுவாயாக நீ எகிப்திலே இருந்ததை நினைப்பாயாக ஆகையால் இப்படியே செய்யும்படி நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் உபாகமும் அதிகாரம் இருபத்தி ஐந்து மனிதருக்குள்ளே வழக்குண்டாய் அவர்கள் நியாயம் விசாரிக்கப்பட குற்றவாளியை குற்றவாளி அடிகளுக்கு பாத்திரவனானால் நியாயாதிபதி அவனை கீழே கிடக்க பண்ணி அவன் குற்றத்திற்கு தக்கதாய் தனக்கு முன்பாக கணக்கின்படி அவனை அடிப்பிக்க கடவன் அவனை நாற்பது அடி வரைக்கும் அடிக்கலாம் அவனை அதிலும் அதிகமாய் அடிக்கிறதுனால் உன் சகோதரன் உன் கண்களுக்கு நீசனாய் தோன்றுவான் அவனை அதிகமாய் அடிக்க வேண்டாம் போரடிக்கிற மாட்டை வாயு சகோதரர் ஒன்றாய் குடியிருக்கும் போது அவர்களில் ஒருவன் புத்திர சந்தானம் இல்லாமல் மறித்தாள் மறித்தனுடைய மனைவி புறத்தில் இருக்கிற அண்ணியனுக்கு மனைவியாக கூடாது அவளுடைய புருஷனின் சகோதரன் அவளை தனக்கு மனைவியாக கொண்டு அவரிடத்தில் சேர்ந்து புருஷனுடைய சகோதரன் செய்ய வேண்டிய கடமையை செய்ய கடவன் மறித்த சவனுடைய பெயர் இஸ்ரேவேலில் அற்றுப்போகாதபடிக்கு அவன் பெயரை அவள் பெரும் தலைப்பிள்ளைகளுக்கு தரிக்க வேண்டும் அவன் தன் சகோதரனுடைய மனைவியை விவாகம் பண்ண மனதில்லாதிருந்தால் அவன் சவனுடைய மனைவி வாசலில் கூடிய மூப்பரிடத்துக்கு போய் என் புருஷனுடைய சகோதரன் தன் சகோதரனுடைய பெயரை இஸ்ரேவேலில் நிலைக்க பண்ண மாட்டேன் என்கிறான் புருஷனுடைய சகோதரன் செய்ய வேண்டிய கடமையை செய்ய அவன் மனதில்லாதிருக்கிறான் என்று சொல்வாளாக அப்பொழுது அந்த பட்டணத்து மூப்பர் அவனை அழைப்பித்து அவனுடைய பேசியும் அவன் அவளை விவாகம் பண்ணிக்கொள்ள கொள்ள எனக்கு சம்மதமில்லை என்று பிடிவாதமாய் சொன்னான் அவன் சவனுடைய மனைவி மூப்பரின் கண்களுக்கு முன்பாக அவனிடத்தில் வந்து அவன் காலில் இருக்கிற பாதிரட்சியை கலற்றி அவன் முகத்திலே துப்பி தன் சகோதரி வீட்டை கட்டாதவனுக்கு இப்படியே செய்யப்பட வேண்டும் என்று சொல்ல கடவுள் இஸ்ரேவேலில் அப்படிப்பட்டவன் வீடு பாதிரட்சியை கழற்றி போடப்பட்டவன் வீடு எனப்படும் புருஷர் ஒருவரை ஒருவர் சண்டை பண்ணிக் கொண்டிருக்கையில் ஒருவனுடைய மனைவி தன் புருஷனை அடிக்கிறவன் கைக்கு அவனை தப்பு வைக்கும்படி வந்து தன் கையை நீட்டி அடிக்கிறவன் மானத்தை பிடித்துக் கொண்டானானா அவளுடைய கையை தறிக்க கடவாய் உன் கண் அவளுக்கு இறங்க வேண்டாம் உன் பையிலே பெரிதும் சிறிதுமான பலவித நிறை கற்களை வைத்திருக்க வேண்டாம் உன் வீட்டில் பெரிதும் சிறிதுமான பலவித படிகளையும் வைத்திருக்க வேண்டாம் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்தில் உன் நாட்கள் நீடித்திருக்கும்படி குறையற்ற சுமத்திரையான நிறைகளும் குறையற்ற சுமத்திரையான படியும் உன்னிடத்தில் இருக்க வேண்டும் இவை முதலான அநியாயத்தை செய்கிறவன் எவனும் உன் தேவனாகிய கத்திற்கு அருவருப்பானவன் எகிப்திருந்து புறப்பட்டு வருகிற வழியிலே அமலேக்கு தேவனுக்கு பயப்படாமல் உனக்கு எதிராக வந்து நீ இழைத்து விடாய்த்திருக்கையில் பின்வருகிற உன் பாளையத்தில் உள்ள எல்லாம் வெட்டினான் என்பதை நினைத்திரு உன் தேவனாகிய கர்த்தர் நீ சுதந்திரித்து கொள்ள உனக்கு கொடுக்கும் தேசத்தின் சுற்றுப்புறத்தாராகிய உன்னுடைய எல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் விலக்கி உன்னை இளைப்பாற பண்ணும்போது நீ அமலைக்கின் பேரை வானத்தின் கீழ் இராதபடிக்கு அழிய பண்ண கடவாய் இதை மறக்க வேண்டாம் உபாகமும் அதிகாரம் இருபத்தி ஆறு உன் தேவனாகிய கத்தர் உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் தேசத்தில் நீ போய் சேர்ந்து அதை கட்டிக்கொண்டு அதில் வாசம் பண்ணும்போது உன் தேவனாகிய கத்தர் உனக்கு கொடுக்கும் உன் தேசத்தில் நீ பயிரிடும் நிலத்தின் கனிகளில் எல்லாம் முந்தின பலனை எடுத்து ஒரு கூடையில வைத்து உன் தேவனாகிய கத்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொண்டிருக்கும் ஸ்தானத்திற்கு போய் அந்நாட்களில் இருக்கும் நடத்தில் சென்று அவனை நோக்கி கத்தர் எங்களுக்கு கொடுக்க நம்முடைய பிதாக்களுக்கு ஆணையற்ற தேசத்தில் வந்து சேர்ந்தேன் என்று இன்று உம்முடைய தேவனாகிய கத்தருடைய சன்னதியில் அறிக்கை எடுகிறேன் அப்பொழுது ஆசாரியன் அந்த கூடையை உன் கையிலிருந்து வாங்கி அதை உன் தேவனாகிய கத்தரின் பதிப்பிடத்திற்கு வைக்க கிடவன் அப்பொழுது நீ உன் தேவனாகிய கத்தோடைய சார்ந்ததில் நின்று வசனித்து சொல்ல வேண்டியது என்னவென்றால் என் தகப்பன் அழிவுக்கு நேரான சீரியா தேசத்தானா இருந்தான் அவன் கொஞ்சம் ஜனங்களோட எகிப்துக்கு போய் அவ்விடத்தில் பரதேசியாய் சஞ்சரித்து அங்கே பெரிய வெள்ளத்திராட்சி திரட்சியான ஜாதியானான் எகிப்தியர் எங்களை உடுக்கி எங்களை சிறுமைப்படுத்தி எங்கள் மேல் கடினமான வேலையை போது எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கத்தரை நோக்கி கூப்பிட்டோம் கர்த்தர் எங்கள் சத்தத்தை கேட்டு எங்கள் சிறுமையையும் எங்கள் வருத்தத்தையும் எங்கள் ஒடுக்கத்தையும் பார்த்து எங்களை பலத்த கையினாலும் ஓங்கிய பயத்தினாலும் மகா பயங்கரங்களினாலும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் எகிப்திருந்து புறப்பட பண்ணி எங்களை இவ்விடத்துக்கு அழைத்து வந்து பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய இந்த தேசத்தை எங்களுக்கு கொடுத்தார் இப்பொழுதும் இதோ கர்த்தாவே தேவிரீர் எனக்கு கொடுத்த நிலையத்தினுடைய கனிகளின் முதற்பலனை பலனை கொண்டு வந்தேன் என்று சொல்லி அதை உன் தேவனாகிய கத்தோடைய சன்னதியில் வைத்து உன் தேவனாகிய கத்தோடைய சன்னதியில் பணிந்து நீயும் லேவியனும் உன்னிடத்தில் இருக்கிற பரதேசியும் உன் தேவனாகிய கத்தர் உனக்கும் உன் வீட்டாருக்கும் அனுக்கிற சகல நன்மைகளின் நிமித்தமும் சந்தோஷப்படுவீர்களாக பாகம் செலுத்தும் வருஷமாகிய மூன்றாம் வருஷத்திலே நீ உன் எல்லாம் பத்தில் ஒன்றை எடுத்து லேவியனும் பரதேசியம் திக்கற்ற பிள்ளையும் விதவையும் உன் வாசல்களில் திருப்தி ஆகும்படி அவர்களுக்கு கொடுத்து தீர்ந்த பின்பு நீ உன் தேவனாகிய கத்தருடைய சன்னதியில் போய் அவரை நோக்கி தேவனியில் எனக்கு கொடுத்த எல்லா கட்டகளின் நான் பரிசுத்தமான பொருள்களை என் வீட்டிலிருந்து எடுத்து வந்து லேவி எனக்கும் பரதேசைக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைக்கும் கொடுத்தேன் உம்முடைய கட்டள்களில் ஒன்றையும் நான் மீறவும் இல்லை மறுக்கவும் இல்லை நான் துக்கம் கொண்டாடும் போது அதில் புசிக்கவும் இல்லை தீட்டான காரியத்துக்கு அதில் ஒன்றும் எடுக்கமில்லை இழிவு காரியத்துக்காக அதில் ஒன்றும் படைக்கவில்லை இழவு காரியத்துக்காக அதில் ஒன்றும் இல்லை நான் என் தேவனாகிய கத்தரின் சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து தேவரீர் எனக்கு கட்டளையிட்டபடி சகலமும் செய்தேன் நீர் உமது பரிசுத்த வாசஸ்தகமாகிய பரலோகத்திலிருந்து நோக்கி பார்த்து உமது ஜனங்களாகிய இஸ்ரேவேலரையும் நீர் எங்கள் பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியே எங்களுக்கு கொடுத்த தேனும் தேசத்தையும் என்று சொல்வாயாக இந்த கட்டளையின்படியும் நியாயங்களின்படியும் நீ செய்யும் பொருட்டு என்று தேவனாகிய கத்தர் உனக்கு கட்டளையிடுகிறார் ஆகையால் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் அவைகளை காத்து நடக்க கடவாய் கத்தர் எனக்கு தேவனாய் இருப்பார் என்றும் நான் அவர் வழியில் நடந்து அவர் கட்டளைகளையும் அவர் கற்பனைகளையும் அவர் நியாயங்களையும் கைக்கொண்டு அவர் சத்தத்திற்கு கீழ்ப்படிவேன் என்றும் நீ இன்று அவருக்கு வாக்கு கொடுத்தாய் கத்தரும் உனக்கு வாக்கு கொடுத்து உனக்கு சொல்லி இருக்கிறபடி நீ என்னுடைய கட்டளைகளெல்லாம் கை கொண்டால் எனக்கு சொந்த ஜனமாயிருப்பாய் என்றும் நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கலாம் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும் நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கத்தரான எனக்கு பரிசுத்த ஜனமா இருப்பா என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றார்